அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ பார்க்கக்கூடிய திருக்குறள் அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை, குறள் எண் இருபத்தி ஆறு. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செய்வார் பெரியர், செயற்கரிய செய்கலாதார். விளக்கம்: செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர். செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர். திருவள்ளுவர் இக்குறள் வழியாக என்ன சொல்லியிருக்காருன்னா, செயற்கரிய செய்வார். செயற்கரிய செய்வார்னா செயல் அரிதான செயல்களை செய்பவர் யாரு? பெரியர். அடுத்து சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயல்கள் அரிதான செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர். இப்போ அரிய செயல்கள் அப்படின்னா என்னங்க? அரிய செயல்கள்னா எளிய மக்களால் அந்த அரிய செயல்களை செய்ய முடியாது. அப்போ யார் செய்வா? நாம் இப்போ பார்த்து நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அதிகாரம் நீத்தார் பெருமை. நீத்தார்னா யாருங்க? துறவிகளை பற்றி தான் பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல துறவின்ற வார்த்தை எங்கே வந்திருக்கு? பெரியோர், அவங்கள தான் துறவி அப்படின்னு சொல்கிறார். துறவியை தான் பெரியோர் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ செயற்கரிய செய்வார் பெரியர். இப்போ செயலுக்கு அரிதான செயல்களை செய்பவங்க தான் பெரியவங்க. அந்த பெரியவங்க தான் யார்? துறவிகள். அடுத்து சிறியர். சிறியர்னா என்ன? மக்கள். அரிதான செயல்களை செய்ய மாட்டாதவர்கள். இப்போ தீய செயல்கள், திருட்டு, கொலை, கொள்ளை, இந்த எளிய செயல்களை செய்பவங்க யார்? மக்கள்தான். இந்த எல் இந்த எளிய செயல்களை யார் செய்ய மாட்டாங்க அப்படின்னா பெரியவங்க, அதாவது துறவியானவர்கள் செய்ய மாட்டாங்க. வாங்க ஒரு கதை பார்ப்போம்.
ஒரு காட்டு வழியாக குருவும் சீடரும் நடந்து வந்துட்டுருக்காங்க. அந்த காட்டுக்குள்ளே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் ஒரு தேளானது விழுந்துருச்சு. அந்த தேள் தண்ணியிலேருந்து வெளியில் வர முடியாமல் அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்கு. வரும்போது இவங்க ரெண்டு பேர் வரும்போது பார்த்துறாங்க. குரு என்ன பண்ணுறாரு, ஐயோ தேள் வந்து உள்ளே விழுந்திருக்கு, நான் தேளை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே சீடர் சொல்கிறாரு, குருவே நீங்கள் தேளை காப்பாற்றுனீங்கன்னா அது உங்களை கொட்டிரும் அப்படின்றாரு. குரு வந்து எந்த பதிலுமே சொல்லலை. அவர் வேகமாக போய் அந்த தேளை காப்பாற்றுறாரு. தேளை எடுத்து கீழே விடும்போது தன்னுடைய விரலில் அது கொட்டிருச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேளை கீழே விட்டுறாரு. அப்போ சீடர் சொல்கிறார், நான் தான் சொன்னேன்ல குருவே, அந்த தேளை நீங்கள் காப்பாற்றினீங்கன்னா அது உங்களை கொட்டிரும்னு சொன்னேன்ல அப்படின்னு. உடனே குரு சொன்னாரா, தேள் அதுக்கு வந்து அதோட தன்மை வந்து கொட்டுறது தான். ஆனால் மனிதனோட தன்மை என்னது? பிற உயிர்களை காப்பாற்றுவது. அதனால தான் நம்ம மனிதனாக படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு குரு சொல்லுவார். இதில் துறவிகள் வந்து எட்டு அட்டாங்க யோக வழிமுறைகளை பின்பற்றாங்க அப்படின்னு பரிமேலழகர் வந்து உரை வழியாக நம்ம பார்க்குறோம். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த இயமம் அப்படின்னா என்னங்க? இயமம்னா தீய எண்ணங்கள், தீ செயல்கள், இதிலிருந்து நம்மை விலக்கி கொள்ளுதல், இதுதான் இயமம். தீய எண்ணங்கள் ஆனது மற்றவரோட பொருளை அபகரிக்கணும்னு நினைத்தாலே அது வந்து தீய எண்ணம் தான். சரியா? மற்றவங்க மேலே பொறாமை கொள்வது, இதெல்லாம் தீய எண்ணங்கள். தீ செயல்கள்னால் அந்த எண்ணத்தை அப்படியே நிறைவேற்றுறது. அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளை நம்ம திருடி வைக்கிறது, இதெல்லாம் தீச்செயல்கள். இந்த கொலை, கொள்ளை, திருட்டு இதெல்லாம் நம்ம செய்கிறது தீச்செயல்கள். இந்த செயல்களிலிருந்து தன்னை விலக்கி காத்துக்கொள்ளுதல், இது வந்து யமம். அடுத்து நியமம். நியமம் அப்படின்னா ஒழுக்க நெறியை நாடி அதில் நிலைத்து நிற்பது. ஒழுக்க நெறினா என்னங்க? தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்கி நிலைத்து நிற்பது. நம்ம ஏற்கனவே போன திருக்குறளில் சொல்கிறோம், இந்திரனே சாலும் கரின்னு பார்த்தோம். இந்திரனே போதுமான சான்று அப்படின்னு பார்த்தோம். எதற்காக பார்த்தோம்? இந்திரன் தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்காதனால தான் அவன் அவன் வந்து சாபத்துக்கு உள்ளானான். அது மாதிரியே தான் தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்கி இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. நியமம், ஒழுக்க நெறியை நாடி அதில் நிலைத்து நிற்பது. அடுத்து ஆசனம். ஆசனங்களை கற்று தேர்ந்தெடுப்பது. அடுத்து பிராணாயாமம். பிராணாயாமம் அப்படி என்றால் மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சினா இப்போ தவம் மேற்கொள்கிறவங்க நிலத்திலும் தவம் மேற்கொள்வாங்க, நீருக்கு நீருக்கு அடியிலும் தவம் மேற்கொள்வாங்க. அப்போ நீருக்கு அடியில் ரொம்ப நேரம் அவங்க தவம் மேற்கொள்கிறாங்க அப்படின்னா மூச்சு பயிற்சி அவங்க எடுத்துக்கிடுவாங்க, தொடர்ந்து எடுத்துக்கிடுவாங்க. நல்லா தொடர்ந்து மூச்சு பயிற்சி அவங்க பயிற்சி அந்த பயிற்சிகள்லாம் நிறைய எடுத்தால் தான் அவங்களால நீருக்குள்ளே தம் கட்டி இருக்க முடியும். அடுத்து பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா மனதை உள்நோக்கி திருப்பும் பயிற்சி, மனதை ஒருநிலைப்படுத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தாரணை. இப்போ உள்நோக்கி மனதை ஒருநிலைப்படுத்தும் போது ஒருநிலைப்படுத்தும் போது அங்கேயே நிலைநிறுத்தல், வேறு எந்த சிந்தனையும் செல்லாமல் அலை தன்னுடைய மனதானது அலைப்பாயாமல் இறைவனையே நாடி தவம் மேற்கொள்ளுதல். அடுத்து தியானம். தியானம் அகத்திலே நிலை பெற்றால் தியான பயிற்சி, அதாவது மன அமைதிக்காக தியானம் மேற்கொள்ளுதல். சமாதி. சமாதி தியானத்துக்கு அப்புறம் இறுதி நிலை சமாதி. இந்த சமாதியை பூரண நிலைன்னு சொல்லுவாங்க. இறைவனிடம் சரணாதிகரம் அடைகிறது, அதாவது இறுதியாக மறுபிறப்பு இல்லாமல் இறைவனையே இறைவனுடைய திருவடியை அடைவாங்கல்ல, மறுபிறப்பு இல்லாமல் அந்த பிறவியே போதும், இம்மை இம்மை மட்டும் போதும், மறுமை வேண்டான்னு சொல்லி இறைவனையே போய் இறைவனுடைய திருவடியில் அடைவாங்கள்ல, இதுதான் சொல்லுவாங்க சமாதி, பூரண நிலை அப்படின்வாங்க. குறள் வழியாக திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, துறவி அப்படின்னு இருக்கவங்க என்னன்னா செயற்கரிய அரிய செயல்களை தான் செய்வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த கெட்ட செயல்கள், தீய செயல்கள்லாம் பெரியவங்க வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளோட பொருளையும் அதனுடைய திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.